டிஜிட்டல் தனிநபர் தரவு பாதுகாப்பு விதிகள் இறுதி செய்யப்பட்டு வரும் நாட்களில் வெளியிடப்படும் என மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். செயற்கை நுண்ணறிவு தாக்கம் குறித்த உச்சி மாநாட்டுக்கான லோகோ மற்றும் முக்கிய செயல்பாடுகளை அறிமுகப்படுத்தும் போது அமைச்சர் இவ்வாறு கூறினார். இந்த முழு கட்டமைப்பையும் உருவாக்க மிக நீண்ட காலமாக மூன்றாயிரத்திற்கு மேற்பட்ட ஆலோசனைகள் நடத்தப்பட்டதாக அவர் தெரிவித்தார். ஐநூறுக்கு மேற்பட்ட தரவு மற்றும் செயற்கை நுண்ணறிவு ஆய்வகங்களின் விரிவாக்கம் உள்ளடக்கிய வளர்ச்சி, மேம்படுத்தப்பட்ட தொழில்நுட்பம் மின்னணுவியலில் உலகளாவிய தலைமைத்துவத்திற்கு வழிவகுக்கும் என்று அமைச்சர் தெரிவித்தார். மழைக்கால விடுமுறைக்கு பிறகு சந்திராம் யாத்திரைக்கு ஹெலிகாப்டர்களை பயன்படுத்த விமான போக்குவரத்து இயக்குநரகம் ஒப்புதல் அளித்துள்ளது. சர்தாம் நடவடிக்கைகளின் பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கான மூலோபாய முயற்சிகள் கடுமையான ஆய்வுக்கு பிறகு செயல்படுத்தப்பட்டுள்ளதாக விமான போக்குவரத்து அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்திய விமான நிலைய ஆணையம் மற்றும் மாநில அரசுக்கு இடையே நெருக்கமான ஒருங்கிணைப்பை உறுதி செய்வதற்காக விமான போக்குவரத்து அமைச்சர் ராம்மோகன் நாயுடு உத்தராகண்ட் முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமியுடன் டேராடூன் மற்றும் தில்லியில் பல ஆய்வுக் கூட்டங்களை நடத்தினார். இதையடுத்து ஹெலிகாப்டர் நடவடிக்கைகளை மீண்டும் தொடங்குவதற்கான ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. ஐபோன் செவன்டீன் இன்று இந்தியாவில் அறிமுகம் செய்ய உள்ள நிலையில் அதனை வாங்குவதற்காக மும்பையில் இன்று அதிகாலையிலேயே மக்கள் வரிசையில் நிற்கின்றனர். இந்த ஐபோன் செவன்டீன் சீரிஸ் வகையில் iPhone seventeen, iPhone seventeen Pro, iPhone seventeen Pro Max மற்றும் ஐபோன் செவன்டீன் ஏர் என நான்கு மாடல் போன்கள் அறிமுகமாகியுள்ளன. ஐஓஎஸ் டுவெண்ட்டி சிக்ஸ் இயங்குதளத்தில் இந்த போன்கள் வெளியாக உள்ளன. ஐபோன் செவன்டீன் மாடல்களின் விலை எண்பத்து ஒன்பதாயிரம் ரூபாய் முதல் தொடங்கும் என தெரிகிறது. இந்த போனை வாங்குவதற்காக Mumbai P K C Apple store முன்பு நீண்ட வரிசையில் வாடிக்கையாளர்கள் காத்திருந்த காட்சி இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. பனைமரங்கள் வெட்டப்படுவதை தடுக்க மாவட்ட மற்றும் வட்டார அளவில் கண்காணிப்பு குழுக்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இதற்கான உத்தரவை வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை வெளியிட்டுள்ளது. அந்த உத்தரவில் பனை மரத்தின் அனைத்து பாகங்களும் பயன் தரக்கூடியதாகும். இதன் முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு அவை வெட்டப்படாமல் தடுத்து கண்காணிப்பது அவசியம். இதற்கேற்ற வகையில் மாவட்ட மற்றும் வட்டார அளவில் கண்காணிப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. மாவட்ட அளவிலான குழுவுக்கு ஆட்சியர் தலைவராக இருப்பார். கண்காணிப்பு தலைவராக வருவாய் கோட்டாட்சியரும் ஒருங்கிணைப்பாளராக மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளரும் இருப்பார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவுடனும் இந்திய பிரதமருடனும் மிகவும் நெருக்கமாக இருப்பதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூறியுள்ளார். பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மருடன் இணைந்து செய்தியாளர் சந்திப்பில் பேசிய ட்ரம்ப் இந்திய பிரதமருடன் மிகச் சிறந்த உறவு உள்ளதாக தெரிவித்தார்.
காசாவில் மருத்துவமனைகளை குறிவைத்து இஸ்ரேல் ராணுவம் தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது. வான்வழி தாக்குதலில் அல் ஷிஃபா மற்றும் அல் அக்லி ஆகிய மருத்துவமனைகள் மீது ஏவுகணைகள் வீசி தாக்கி அழிக்கப்பட்டன. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் இஸ்ரேல் ராணுவ தாக்குதலில் குழந்தைகள், பெண்கள் உட்பட இருபத்தி ஒன்பது பேர் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரபா என்ற இடத்தில் ஹமாஸ் இயக்கத்தினர் நடத்திய எதிர் தாக்குதலில் இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் நான்கு பேர் பலியானார்கள். காசாவில் இஸ்ரேல் வீரர்களால் கொல்லப்பட்ட பாலஸ்தீன மக்களின் எண்ணிக்கை அறுபத்தி ஐந்தாயிரத்தை தாண்டியுள்ளது. ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இருந்து ஆப்கானிஸ்தான் அணி வெளியேறியுள்ளது. அபுதாபியில் நேற்று நடைபெற்ற போட்டியில் ஆப்கானிஸ்தான் அணி இலங்கை அணியை எதிர்கொண்டது. இந்த போட்டியில் ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் இலங்கை அணி வெற்றி பெற்று சூப்பர் நான்கு சுற்றுக்குள் நுழைந்தது. இதனிடையே அபுதாபியில் உள்ள ஷேக் சயீத் மயானத்தில் இன்று நடைபெறும் போட்டியில் இந்தியா ஓமன் அணியை எதிர்கொள்கிறது. இந்த போட்டி இரவு எட்டு மணிக்கு தொடங்கும். வங்கக்கடலில் அடுத்தடுத்து இரண்டு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாகவும், வரும் இருபத்தி ஆறாம் தேதி வடகிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் மற்றொரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது.